Hello friends, welcome to Iniya Illam channel. புது வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து அந்த அரேஞ்ச் பண்ணுற வீடியோ வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு கொடுத்துட்டேன். இப்போ செகண்ட் பார்ட்டில் வந்து துணியெல்லாம் வந்து எப்படி எடுத்துகிட்டு வந்தீங்க, எப்படி பேக் பண்ணி கலையாமல் எடுத்துகிட்டு வந்தீங்க, எப்படி அரேஞ்ச் பண்ணீங்க. என்னுடைய பூஜை ரூமில் வந்து நிறைய திங்ஸ் இருந்தது, ஃபோட்டோஸு, சிலை, அதெல்லாம் வந்து நிறைய கஷ்டமாக தான் இருந்துச்சு அரேஞ்ச் பண்ணுறதுக்கு. அதை பற்றியும் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ரெண்டாவது பூஜை ரூம் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். த்ரீ ஸ்டெப்ஸ் உள்ளது வந்து ரொம்ப நாள் ஆசை. நான் உங்கள்கிட்டயே பழைய வீடியோவிலலாம் சொல்லியிருக்கேன். த்ரீ ஸ்டெப் வச்ச மாதிரி கொலு வைக்கிற மாதிரி என்னோடய பூஜை ரூம் செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணதுனால தான் இந்த வீடியோ கொடுக்க இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. சாரி. இது என்னோடய ரூமு. என்னோடய ட்ரெஸ்லாம் நிறைய இருந்துச்சு. அதெல்லாம் வந்து எப்படி நீங்கள் வந்து க அரேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. வீடு ஷிஃப்ட் பண்ணதுலேருந்து அந்த ஐடியா சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீஷோவில் தான் அந்த டுவெல் பேக் வாங்கியிருந்தேன். ஜிப்பு வச்சுருக்கோம். அது ரொம்ப யூஸாக இருந்துச்சு எனக்கு. அதில் வந்து சேரீஸ் தனியாக, பட்டு புடவை, நார்மல் சேரீஸு, அப்புறம் சிந்தட்டிக் சேரீஸ், அப்புறம் ஃபங்க்ஷனுக்கு சும்மா பார்ட்டி வியர் மாதிரி கட்டிக்கிற சேரீஸ்லாம் தனித்தனியாக, இன்னரு இந்த மாதிரி தனித்தனியாக அரேஞ்ச் பண்ணுறதுக்கு அந்த டுவெல் பேக் இல்லாமல் முக்கியமாக கட்டைப்பையும் ரொம்ப யூஸ் ஆச்சு. சேரீஸ்லாம் வந்து அந்த டுவெல் பேக்கில் வந்து அழகாக மேலே மேலே அடுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படியே ஒரு ஒரு ஜிப்பாக ஓப்பன் பண்ணி அப்படியே எடுத்து எடுத்து மடித்து ம மடித்து தான் இருந்தது, லைட்டாக கலைஞ்சிருந்தது. இப்போதைக்கு அந்தந்த இடத்துல வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, எடுத்து அடுக்கிட்டேன். இதுக்கப்புறம் தான் அதை வந்து கரெக்டாக நம்ம செட் பண்ணணும். டைம் இருக்கும்போது இன்னும் நீட்டாக அரேஞ்ச் பண்ணிக்கணும் பீரோவில். இப்படி தான் நான் வந்து கட்டைப்பையிலையும் அந்த ஜிப்பு வச்ச பேக்லேயும் தான் நான் வந்து ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து தனித்தனியாக எடுத்துகிட்டு வந்தேன். நிஜமாவே ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு எனக்கு ட்ரெஸ்ஸு வந்து அடுக்கி வைக்கிறதுக்கு. இதுதான், வேறு ஒன்றும் பெருசாக நான் வந்து டிப்ஸுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. இது எனக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு ஈஸியாக இருக்குமா அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஓரளவுக்கு கார் விடுற ஷெட்டை வந்து நல்லாவே நீட்டாக வந்து ஏற கட்டி க்ளீன் பண்ணிவிட்டு கோலமும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பூஜை கப்போர்டு செய்கிறதுக்காக அந்த த்ரீ ஸ்டெப்பு செய்கிறதுக்காக வேலை செஞ்சதுனால திருப்பி மறுபடியும் அந்த இடம் வந்து கலைஞ்சிருச்சு. அதையும் நான் க்ளீன் பண்ணிட்டேன். செட் பண்ணி கொடுத்துட்டாங்க எனக்கு பிடிச்ச மாதிரி. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அதையும் ஃபுல்லாக வந்து மஞ்சள் தண்ணியில் வந்து தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு அதுக்கு மேலே வந்து ஃபோட்டோஸு இது எல்லாமே பன்னீர் வச்சு தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டேன்.
இந்த பூஜை ரூமை வந்து தேர்ஸ்டே அன்றைக்கி தான் செட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதனால் நான் அன்றைக்கி எதுவுமே நான் வந்து செட் பண்ணலை. மறுநாள் வந்து ஃப்ரைடே அன்றைக்கி தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரேஞ்ச் பண்ண ஆரம்பித்தேன். க்ளீன் பண்ணி எட்டு டு ஒம்பது சுக்கிரஹோரையில் உப்பு தீபம் ஏற்றி நெய்வேத்தியெல்லாம் வச்சு படைச்சிட்டேன். படைச்சிட்டு இது வந்து சாட்டர்டே அன்றைக்கி தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் வந்து எடுத்தேன். ஃப்ரைடே அன்றைக்கி வீடியோ எடுத்துட்டேன். ஆனால் எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கெலாம் எனக்கு ரொம்ப டைம் இல்லை, டயர்டாகவும் ஆகிட்டேன். அதனால் சாட்டர்டே தான் இது என்னால் பண்ண முடிஞ்சது. பார்ட் ஒன்னில் வந்து சிலையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது, வாஷ் பண்ணுறதெல்லாம் காமிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் அது மறுபடியும் எனக்கு இவ்வளோ நாள் ஆனதுனால நான் உங்கள்கிட்ட காமிக்க முடியல. மறுபடியும் எல்லா சிலைகளையும் மறுபடியும் வாஷ் பண்ணேன். வாஷ் பண்ணிவிட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு பூஜை ரூமில் ஃபுல்லாக அன்றைக்கி ஃப்ரைடே இதுதான் எனக்கு வேலையாகவே இருந்துச்சு மெயினாக. அன்னைக்கு வந்து விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணக்கூடாது இல்லைங்களா, குத்து விளக்கு அந்த மாதிரி. அதனால் அதெல்லாம் நான் க்ளீன் பண்ணலை. அதை வந்து கண்டிப்பாக லைவில் போட்டுடலாம் அப்படின்னு தான் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணுறேன். நாளைக்கு கண்டிப்பாக அதை வந்து பித்தளை விளக்குங்கள்லாம் விளக்குறது வந்து மறுபடியும் நான் லைவில் போடலான்னு இருக்கேன். இப்போதைக்கு சிம்பிளாக உப்பு தீபம் தான் ஏற்ற முடிஞ்சிச்சு என்னால். நல்லாவே அந்த ரொம்ப இவ்வளோ நாள் பால் காய்ச்சினப்போ படைச்சது தான். அதுக்கப்புறம் நான் எதுவும் பெருசாக பூஜை ரூமில் போய் எந்த பூஜையுமே பண்ணலை. எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஒரு பக்கம் நம்ம சாமியெல்லாம் இப்படி போட்டு வச்சுருக்கோமே, பூஜைலாம் பண்ண முடியலையே அப்படின்னு ஒரு பக்கம் மைண்டு ரொம்ப டிப்ரெஷனாக தான் இருந்துச்சு. பரவாயில்ல, அது இதுதான் இப்படி தான் நடக்கும், அப்படி கடவுளோட சித்தம் அப்படின்னு தான் நான் வந்து மனசை தேத்திக்கிட்டேன். வெயிட் பண்ணேன். உங்களுக்கான இடத்த நீங்களே வந்து அந்த வீடை வந்து நீங்களே அமைச்சிக்கிறீங்க. நீங்கள் வந்து உட்கார்றதுக்கு என்றைக்கு டைம் இருக்கும், இல்லை நான் என்றைக்கு உங்களை நினைக்கணும் பூஜை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு எனக்கு வழி விடுங்க, நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வழியாக நான் பூஜை ரூமை தாண்டி போகும்போதும் வரும்போதும் எனக்குள்ளே பேசிப்பேன். கஷ்டமாக தான் இருக்கும். சரி, அவங்களுக்கு தெரியும்ல நமக்கு எப்போ செய்யணும், அவன் நல்லது கெட்டது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதனால் நான் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பொறுமையாக தான் இருந்தேன். பரவாயில்ல, நல்லா அம்சமாகவே அமைஞ்சிடுச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு அந்த பூஜை ரூமை பார்க்கும்போது. உப்பு தீபமும் அது கூட வந்து ஒரே ஒரு வெள்ளி காமாட்சி அம்மன் விளக்கு மட்டும்தான் ஏற்றிருந்தேன். இன்னும் பூஜை ரூமில் வந்து நிறைய வேலை இருக்குது. இப்போதைக்கு இதுதான் என்னால் பண்ண முடிஞ்சுது. இன்னும் நிறைய பித்தளை சிலைகள்லாம் இருக்குது. வலம்புரி சங்கு முறையாக வைக்கணும். அதெல்லாம் வந்து அடுத்தடுத்து வர்ற வீடியோலலாம் நான் வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாகவே உங்களுக்கு தரேன். கண்டிப்பாக வீடியோவை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அடுத்தது வந்து நிலைவாசலில் வந்து என்னென்னலாம் நான் வந்து அலங்காரம் பண்ணியிருக்கேன், எப்படி வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன், புதுசாக நிறைய விஷயங்கள் நான் வைக்கலான்னு ஆசைப்பட்டிருக்கேன். அதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு முழு பதிவாக நான் தரேன். பார்ட்டு த்ரீ கண்டிப்பாக வரும், பாருங்கள். பூஜை ரூமில் வந்து நான் வந்து பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஒரு அதிசயம் நடந்துச்சு. என்னால் நம்பவே முடியல. அதை நான் பார்ட்டு த்ரீயில் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இது என்ன பூவுன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.